கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்தும்படி அன்போடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனது. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா விழியா சொல்லடா, காதல் காவியம் வேகமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
இது ரொம்ப முத்துன பைத்தியமா இருக்கும் போல. ஏய், போச்சா? ஏய், ஓடிடுடா.
பிரீத்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமாம் பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
டேய் இங்கடா, உனக்கு என்னடாச்சு? ஏய் இங்கடா. ஏய் முத்து, ஏய் நல்லா தானடா வந்த, பாவம்டா. ச்சே, நான் திடீர்னு நீ இப்படி வருவேன்னு நான் கொஞ்சம் கூட.
டேய் இங்க வாடா இங்க. டேய் பைத்தியக்காரா, டேய் இங்க வாடா. டேய் டேய் அடா இங்க வாடா, மேல வாடா. அப்பவே சொன்னேன்டா அந்த பிள்ளைகிட்ட போகாத போகாதன்னு அப்பவே சொன்னேன். எங்க நம்ம பேச கேக்குறேன். டேய் இங்க வாடா இங்க மேல. அட இங்க வாடா டேய் பைத்தியக்காரா, இங்க வாடா இங்க. என்னடா அது? டேய் இது என்னடா அது? டேய் அட்ரா அவன, அட்ரா அவன.
ஏய் என்னடா
யாரா வேணும், யாரா வேணும்? டேய் இங்க வாடா. டேய் அட யாரா வேணும்? என்னது? ஆ டேய் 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 யாரடா கேக்குற?
மதுபாலாவாடா?
டேய் எடுவிட்ட பாவி பேல யாரடா கேக்குற நீ? ஆ ஆ ஆ இந்த இருடா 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 இருடா. அட வரச்சோரண்டா, இருடா வரச்சோரண்டா. ஆ ஆ ஐயா சுரேஷ் இங்க வாயா, கூட்டி வாயா, கூட்டி வாயா. ஆ போடியா. டேய் இங்க பாருடா, டேய் இங்க பாருடா, இங்க பாருடா. அட இங்க பாருடா. டேய் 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 என்னடா ஆச்சு? டேய் ஆடாத உடைச்சு விட்டுறாதடா மைக்கெல்லாம்.
தள்ளி விட்டுறாதடா. டேய் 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 தள்ளி விட்றா, பொறுமையாடா.
ஏய், யாரா இந்த வேஷம் போட்டிருக்கவன்? நல்லா இடிச்சாயிடான்னு.
புர்ரா புர்ரா அவனை புர்ரா முதல்ல.
தம்பி முத்து, தம்பி முத்து, மச்சான் முத்து, என்ன?
டேய் நீ கேட்டது வந்துருச்சுடா, பொறுமையாடா பொறுமையாடா. டேய் டேய் பொறுமையா இருடா ஒரு நிமிஷம். அப்புறம் இங்க பாரு பாத்துக்க, அப்புறம் பிள்ளைய உள்ள கொண்டு டேய் தொடாம இருடா, பிள்ளைய தொடாம இருடா. பிள்ளைய நாங்க பிள்ளைய அப்புறம் உள்ளுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம்.
டேய், புடிச்சென்ன லூசு பூரா தட்டு தெரிச்சு போயிடுச்சு. வாழைப்பழத்தை ஏன்டா அப்படி போட்டு மிதிக்கிற? வலிக்கிட்டு விழுந்துரும்டா. இங்க வாடா லூசு பயலே. என்னை காதலிக்கிறியா? என்னை காதலிச்சா பூரா லூசா தான் போயிருக்காங்க. அண்ணே, என்ன நீங்கள் நீங்கள் என்னை காதலிக்கணுமா?
ஸ்டேஜே ஒரு வழி பண்ணி
என்ன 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 தாலி கட்டணுமா? ஆ, தாலி கட்டுறியா? தாலி கட்டணுமா? என்ன முதல்ல மாத்து மாத்து மாத்து.
தூக்குல தொங்குறியாடா? ஏழை தூக்குல தொங்குறேங்கிறானே.
சரி, தாலி. ஆ, என்னடா? ஆ, என்ன குழந்தை வேணுமா? குழந்தை என்னடா ஆட்டம் போடணுமா? Super super. ஆ, வரேன்.
ஏய் ஆட்டம் போடுறியா? போடுறியா? சரி ஆ போடு. கண்ணமைக்கா நேரத்தில காதல் ஏய் போச்சுடா.
போச்சுடா, தவறுக்கார சாச்சிட்டாயா சாச்சிட்டாயா.
மகாமுனி மகாமுனி அவுட்டு.
தகை தெரியாம உள்ள விட்டேன் உங்களுக்கு.
கற்கண்டு நீ கையில் வந்தா எங்க அப்பலாம் பாக்குறியா? கடிச்சு தின்பேனடி ஓந்து போனேனடி. ஐயோ ஏய் அதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லடா சாமி. நீ என்ன விட்றா? நீ என்ன வேலை பாக்குற? என்ன என்ன இப்போ என்னை பாடுறதுக்கு தானே கூப்பிட்ட? ஓந்து போனேனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, காஞ்சு போறேனடி உன்னை காணாத பொழுதினில கண்ணுமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல. ஏய் போச்சுடா. ஐயோ
டேய் இங்க வாடா, இங்க டேய் இங்க வாடா போடா.
நீ ஏன்டா ஏய் நீ
உனக்கு என்ன ஆண்டா வேணும்? டேய் இருடா ஒரு நிமிஷம். உனக்கு என்ன ஆண்டா வேணும்? ஏன்டா கிடந்து ஆடுற?
ஏய் நீ ஏன தேரலுக்கு திருவிழா இல்ல?
ஆ
ஆமா
ஏண்டா உனக்கு நீ ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட கொண்டாந்து விட்ட, நீ தவறுகாரையா போய் போய் இடிச்சு அவர் பாவம்டா, நாலு எலும்பு தாண்டா வச்சிருக்காரு.
ஏம்மா நீ வேற யார்ட்டையும் போகாதம்மா, அவர்கிட்டயே ஆடு. ஆமா அவர்கிட்டயே ஆடு. காஞ்சு போனேனடி உன்னை காணாத பொழுதினில கண்ணுமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்ப நடி. போடுறா
இல்லை அவரை ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க? வாடா இருடா.
சட்டை போச்சா?
இது ஆகாதுன்னு நினைக்கிறேன். இது என்ன பைத்தியம்னு தெரியல. இது என்ன காதல் பைத்தியமா? ஆ ஆ உனக்கு தாண்டா ஆடுது அந்த பிள்ளை. ஆ சரி சரி ஓகே போடு போடு போடு. ஆ போடு.
நல்லா கட்டி நான் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்ச உன்ன மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்லாம மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, நீ நிமிர நில
டேய் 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 அட பாவி பயல, அட பாவி பயல, எங்கெல்லாம் எதுக்குடா கூட்டி வந்த முதல்ல?
இங்கே நீ ஏகப்பட்ட பேர்த்த டிஸ்டர்ப் பண்ற, உன்னை பொண்ணு ஒரு டிஸ்டர்ப். என்னடா ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? ஆஹா
தெரியல. இது இது என்னடா பைத்தியம்? என்னமோ என்னென்னமோ பண்றாங்க.
இது பயங்கரமான வித்தியாசமான பைத்தியமா இருக்கும் போல சாமி.
போச்சு சேருலாம் உடைக்கிறாங்க. ஓட்டு
இது கரகாட்டமா?
கொலகேசுல உள்ள போக போறேன் இன்னைக்கு. கொலகிரிசுல முத்துகிருஷ்ண பைத்தியம் பயங்கரமா புடிச்சு போச்சு.
ஏ முத்து, விளையாட்ட பண்றோம்னு நல்லா பண்றாங்க.
ஏய் இங்கடா. இல்ல இல்ல, இங்க நீ போயிட்டு சட்டை எடுத்து வந்து தான் அவனை பாத்துக்க.
தெரிஞ்சு போயிரு தெரிஞ்சு. ஆமா, ஆ? முட்டுச்சேன்னு வச்சுக்க.
எரிச்சு விட்டுருவோம் பாத்துக்க.
ஏய், வாழைப்பழத்தை வாய் நிறைய தின்னுட்டு பிய கக்க மாதிரி வச்சிருக்காங்க.
ஏய் அப்படிலாம் பண்ணாத.
சீ, ஒரு மாதிரி
அதை பண்ணா முடிஞ்சா?
அட அவன உள்ள.